சேது அவங்க மாமா ரெண்டு பேருமே சேர்ந்து ரோட்டில் நடந்து போயிட்டே இருக்காங்க. அப்போ பொண்ணாத்தா பார்க்குறாங்க. பார்த்தோன்னே யோசிக்கிறாங்க, சேதுக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலாமா அப்பாவாக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்கிறாங்க. இங்கே வாப்பா அப்படின்னு கூப்பிடுறாங்க. சேது அவங்க மாமா ரெண்டு பேருமே சேர்ந்து கிட்ட வராங்க. வந்த உடனே இங்கே பாருப்பா, உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னு பொண்ணாத்தா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே சேதுவோட மாமா சொல்கிறாரு, சொல்லுங்கம்மா என்ன சொல்லணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை நான் வந்து இப்போ தான் தமிழோட வீட்டுக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே சேதுக்கு கோவமாக வருது. இங்கே பாருங்கள், தமிழை பற்றி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாதீங்க, நான் பேசவும் விரும்பலை அப்படின்னு சேது சொல்கிறாரு. ஆமாம் உங்களுக்கே தெரியும்ல, சேதுக்கு பயங்கர கோவம், நீங்கள் எதுவுமே பேசாதீங்க அப்படின்னு அவங்க மாமாவும் சொல்கிறாரு. இல்லைப்பா ஒரு முக்கியமான விஷயம், என்னை சொல்ல விடுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சொல்லுங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்குறாரு. இல்லை தமிழ் வந்து மாசமாக இருக்காப்பா, நான் தான் இப்போ தான் போய் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படி சேதுவோட மாமா பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. உண்மையாவா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாப்பா, இதில் போய் நான் என்னப்பா பொய் சொல்ல போகிறேன், நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே சேது அப்படியே யோசிக்கிறாரு. எதுவுமே பேசவே இல்லை. சரிங்க நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. அப்போ அவங்க மாமா கேட்குறாரு, என்னப்பா இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லியிருக்காங்க, நீ சாதாரணமாக போகிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா கேட்குறாரு. இங்கே பாருங்க மாமா, அவள் எல்லாமே பொய் சொல்லுவா, இது பொய்யா இருக்கும், வாங்க போகலாம்.